தண்ணி போட முடியும், பூரா உள்ள உள்ள போகுது.
இதை ஒரு ஓரமா விடாம இப்படி விட்டுட்டாங்க.
ஆ? எப்படி பிள்ளை ஊட்டிலாம் மறு பள்ளிக்கூடத்து பிள்ளை வர அந்த வண்டி எப்படி கிடக்கு? ரோடு கணக்கு அவருக்கு எப்படி இந்த ரோடு எப்படி கெடுத்து வச்சிருக்காங்க? தண்ணி குளம் கொண்டு போகிறோம்ட்டு
பாஞ்சு நாள் எங்களுக்கு வியாபாரம் மோசம் போச்சு. எந்த வியாபாரம் ஓடலை.
டூ வீலர் விபத்து அதிகமாக நடக்குது. லோடு வண்டியே அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகுது.
இல்லப்பா, மக்கள் வந்து ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கு. காலையிலேருந்து ஒரு இருபது வண்டி முப்பது வண்டி பதினஞ்சு பஸ் ஒரு வாரமாக அங்கதான் இறக்கி விட்டுட்டு போகுது, இங்கே வர்றதே இல்லை. அது வச்சு மக்கள் ரொம்ப வந்து அவதிப்படுது. பட்டாளம் கோயில் அங்கே இருக்குது, அங்கேருந்து இறங்கி இங்கேருந்து நடந்து போய்கிட்டே இருக்க. எத்தனை நேரம் நடந்து போக முடியும் மனுஷன்? அதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் உதவி செஞ்சு விடுங்க மக்களுக்கு. அதை வேற என்ன நம்ம என்ன இதை ஒரு ஓரமாக விடாம இப்படி விட்டுட்டாங்க.
தண்ணி போட முடியும், பூரா உள்ள உள்ள போகுது. ஆ? எப்படி பிள்ளை ஊட்டிலாம் மறு பள்ளிக்கூடத்து பிள்ளை வர அந்த வண்டி எப்படி கிடக்கு, இங்கிட்டு இப்படி கிடக்கு, இதுக்குள்ள பிள்ளை ஊட்டியோட போகிறாங்க.
நேரத்தில் ஒரு ஆட்டாவே கவுத்தி போச்சு இருபது பிள்ளைகளோட.
ஆட்டோக்கு வந்து வச்சு பிள்ளை மாடு கண்டு போகிற முடியல. இந்த பக்கம் நாங்கள் கட்டி வச்சிருக்கோம், மாட்டுக்குள்ளே போகிறாங்க வண்டி பூரா. இந்த பக்கம் நடந்து போகுது, பள்ளிக்கூடத்து பிள்ளை பூரா இங்கிட்டு வருது, அங்கிட்டு வருது. எங்கிட்டு போகிறது பிள்ளைய பூரா? ரோடு கணக்கா இருக்கு. எப்படி இந்த ரோடு எப்படி கெடுத்து வச்சிருக்காங்க? தண்ணி குளம் கொண்டு போகிறோம்ட்டு வேற ஊர்ல இப்படி கிடக்கு, அந்த விக்கிரமத்தை தான் கிடக்கு இப்படி.
இதோட இருபதாவது வண்டி தடுல.
பத்து நாளாக தண்ணி வரல, ஹோட்டலில் தண்ணி இல்லை, எதுவும் தண்ணி இல்லை. நாங்கள் கடையை மூடிடுறோம். தூசி வருது தூசி வருது, நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஹோட்டல்காரங்க அதுக்கு தான் உங்களே வந்து தூசி பள்ளத்தை தோண்டி விட்டு மண் அடிக்கிறோம், தூசியை தோண்டி விடணும். தூசிக்கு தண்ணி அடிக்கிறோம் செய்கிறீங்க. கேட்டால் நீங்கள் ஊற்றுறாங்க. பாஞ்சு நாள் எங்களுக்கு வியாபாரம் மோசம் போச்சு. எந்த வியாபாரம் ஓடலை. இப்போ மக்கள் கூட ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப எந்த பஸ்ஸுமே வரல ஊருக்குள்ள. உசிலம்பட்டி வண்டி, வத்தலக்குண்டு வண்டி, செல்லம்பட்டி விளையாடுற வண்டி, எந்த பஸ்ஸுமே ஊருக்குள்ள வரல. எந்த பஸ்ஸுமே ஊருக்குள்ள வராமல் இப்போ எல்லாருமே வெளியில் அவுட்டு இருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வர்றாங்க ஊருக்குள்ள. தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறோம். வண்டிக்காரங்க தண்ணி வந்து விட மாட்டாங்க. குழியை தோண்டி தோண்டி போட்டுக்கே இருக்காங்க. மண் அதுக்குள்ள புழுதி வந்து மண் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கடைக்குள்ள பூரா போட்டா பூரா மண்ணாகுது. டீ கடையில் போட்டால் வடை பூரா மண்ணாகுது. பேக்கரியில் எல்லாமே ஐஸ் கடையில் எல்லா கடையிலையும். இதுக்கு ஏதாவது நீங்கள் தான் முடிவு.
ஒரு பெரிய பைப்பை போட்டு தண்ணியை கொண்டு போகிறாங்க எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு. ரோட்டில் மதுரைக்கு செல்ல ஒரு முப்பது கிராமத்திற்கு இந்த விக்கிரமங்கலம் வழியில் மதுரைக்கு செல்லக்கூடிய மெயின் பாதை மெயின் பாதையில் தோண்டி அது முறையாக பராமரிக்கிறதுனால பத்து நாளாக பசு போக்குவரத்து தடையப்பட்டுருச்சு. மக்களே நடமாட முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்குது. பள்ளிக்கூடம் வந்து மேல்நிலை பள்ளி வரைக்கும் இருக்குது, ஆயிரத்தி எழுநூறு பேர் படிக்கிறாங்க. ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடம் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசு அதிகாரிகள் வந்து இதை உடனடியாக கண்டு இதை நடவடிக்கை எடுத்து அரசுக்கு நல்ல பேர் ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மதுரையிலேருந்து இருபத்தாறு ரெண்டு ஒரு பத்து பஸ்ஸு போயிட்டுருக்கு. அதே மாதிரி மேலக்கால இது திருமங்குளத்துலேருந்து பஸ்ஸு வருது, உசிலம்பட்டியிலேருந்து பஸ்ஸு வருது, நிலக்கோட்டையிலேருந்து பஸ்ஸு வருது, வத்தலக்குண்டுலேருந்து பஸ்ஸு வருது.
பத்து பாஞ்சு பஸ் வத்தலக்குண்டு.
இது மை ஒரு ஒரு மையப்பகுதி மையப்பகுதி நீண்ட நாளாக இது கிடப்பில் கிடக்கு. அதிகமாக டூ வீலர் விபத்து அதிகமாக நடக்குது. லோடு வண்டியே அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகுது.
சின்ன பிள்ளைய வண்டியை இப்போ ஸ்கூலுக்கு ஏற்றிக்கு வர பிள்ளைய வண்டியும் இதாகுது. அதை நடவடிக்கை எடுத்து அரசு கொஞ்சம் துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். சாலை அமைச்சு தரணும். ஊர் வந்து ரொம்ப மோசமான நிலை, தூசி அதிகமாக பறக்குது, நோய் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுது, ஆஸ்மா இதுகள்லாம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என் பேர் ஜெயமணி மூக்கன், விக்கிரமங்கலம் முன்னாள் கவுன்சிலர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.